ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, ஜீவகாருண்ய செயலாம் செய்யறோம் இல்லையா? அப்படி செய்யும் போது எப்படி அந்த செயலை செய்யணும், எப்படி அணுகணும்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்மா, ஆமா
இப்போ நாய்களுக்கு பிஸ்கெட் வைக்கிறோம், நீர் கிண்ணம் வைக்கிறோம், தானிய கூடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யும் போது அந்த ஒவ்வொரு செயலும் எந்த மாதிரிலாம் அணுகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
ஆமா. என்னன்னா எந்த செயலை எவ்வளவு உயர்வா பார்க்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பா அது ரொம்ப உயர்வா பார்க்கணும் அதெல்லாம் சொன்னீங்க.
ஏன் கட்டாயம் நம்ம நம்ம செயல் வந்து நிறைய செயல் பண்றோம்.
அது சொன்னீங்க நல்லா இருக்குங்க.
இப்ப நம்ம பறவைகளுக்கு தானிய கூடு வைக்கிறது, நீர் கிண்ணம் வைக்கிறது, மனிதருக்கு வந்து மூலிகை கஞ்சி கொடுக்குறது, ஹாஸ்பிட்டல்ல மளிகை பொருள் கொடுக்கறது, இப்போ உணவு கொடுக்கறது, எல்லா விஷயமும் பண்றோம் நம்ம. இப்ப நம்ம இந்த செயல்லாம் செய்யும் போது நம்ம செய்யற செயலுக்கு நம்ம எந்த அளவுக்கு அந்த செயலோட உயர்வை பார்க்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்குது இதுல.
கண்டிப்பாங்க.
இப்ப நம்ம ஒரு நாய்களுக்கு தண்ணி வைக்கிறோம், பறவைகளுக்கு நீர் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை கைவிட்டு சுத்தம் பண்ணி நம்ம வைக்கணும்.
ஆமா,
இப்ப நம்ம செயலை செய்ய போகும்போது நார்மலா போறோம், நம்ம கழுவிட்டு வச்சிருவோம். நம்ம எல்லாருமே என்னன்னா நல்ல செயலு அப்படின்ற வரையும் நம்ம எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்குது. அதனால செயலை செஞ்சாகணும். நிறைய பேர் பாக்குறோம், வாழ்த்துவாங்க, சூப்பர்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம செய்யறோம். இந்த செயலோட மதிப்பை, இந்த செயலுக்கு மதிப்பு அதிகமா யாரு கூட்டணும் யாரு கொடுக்கணும்னா யார் செய்யறாங்களோ அவங்க தான் கொடுக்கணும்.
செய்யறவங்க தான் கொடுக்கணும்.
யாரு செய்யறாங்களோ அவங்க தான் அதை அந்த மதிப்பை கூட்டி பார்க்கணும்.
கண்டிப்பா
எந்த அளவுக்கு உயர்வா பார்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அளவு இருக்குது, ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லைன்றது நீ கூட்டி பார்க்கறத பொறுத்து இருக்குது. உன்னால இவ்வளவுதான் முடியும்னா அது ஒரு எல்லை. நீ இன்னும் டீப்பா கூட்டி பார்ப்போம், நான் இன்னொரு எல்லை. அந்த மாதிரி உன்னோட அந்த அந்த அதோட அந்த செயலோட வலிமையை எவ்வளவு பெருசா பார்க்கலான்றத செய்யற செய்யறவங்களுக்கு தான் செய்யறவங்க தான் அதை கொஞ்சம் ஊன்றி பார்க்கணும்.
செய்யறவங்க அந்த செயலை எவ்வளவு மிக பெருசா பாக்குறாங்க.
ஆமா, எவ்வளவு மிக பெருசா பார்க்கணும் ஒண்ணு இருக்குது, அது எவ்வளவு மிக பெருசா பாக்குற அப்படின்னு ஒண்ணு இருக்குது.
கண்டிப்பா
இந்த ரெண்டு விஷயம் தான் அந்த செயலோட, ஆமா, அந்த செயலோட வீரத்தை நீங்க உணர முடியும்.
அப்பதான் அந்த செயலோட வலிமை கூட்டணும்.
இப்ப நம்மளும் போறோம், உணவு வைக்கிறோம், தண்ணி வைக்கிறோம், தானியம் வைக்கிறோம், எல்லாமே நம்ம எல்லாம் நம்ம கஞ்சி கொடுக்குறது எல்லாமே பண்றோம். ஆனா அந்த செயலோட வீரியம் நம்ம எல்லாரும் என்னன்னா, இந்த செயல் வந்து நல்ல செயல், சிறந்த செயல். இதே இந்த செயலை நாங்க செய்யும் போது ஒரு மூணு விதமான கண்ணென்ற ஒரு பீப்புள் வராங்க. வச்சுன்னா ஒருத்தவங்க பார்ப்பாங்க, ஓ தலையில சனி ஊத்துறீங்களா, நல்ல செயல் அப்படின்ட்டு போறாங்க. அதே ஒருத்தவங்க பார்த்து நார்மலா பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு போவாங்க. இன்னொருத்தர் சரியான செயலுங்க, இந்த மாதிரி செயலை வந்து உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
நிறைய கண்டிப்பா.
இந்த மூணு விதமான ஜாதகத்து ஒருத்தர் பார்த்துட்டு நல்ல செயலுன்னு சொல்லிட்டு போவார், ஒருத்தர் பார்த்துட்டு புண்ணியங்க இந்த செயலாம் செஞ்சேன்னு அந்த மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியும் போவாங்க.
ஆமா,
சரிங்களா? ஒரு சிலர் பார்த்துட்டு என்ன இதெல்லாம் செஞ்சு அப்படின்னு கேட்பாரு. இது வந்து எதுவுமே தவறு இல்லை. அவங்க அவங்க எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வார்த்தையை வெளிப்படுத்துறாங்க. இது எப்படி ஆச்சு பாருங்க, அந்த ஒரு செயலு, இந்த ஒரு செயலுக்கு இத்தனை விதமான கண்டென்ட் இருக்குது.
நிச்சயமா.
இது வெளியே இருந்து பாக்குற பர்சன் அவங்க அவங்களுக்கு எது எது தெரியுமோ அதை அதை கொண்ட வார்த்தை அவங்க சொல்லிட்டு போவாங்க. ஒருத்தர் சூப்பர்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் ஓகேன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் பாத்திரம் பார்க்காத மாதிரி போவாங்க, ஒருத்தர் இதெல்லாம் என்ன வேலையா செய்வாங்க, ஒருத்தர் வந்து இது வந்து ரொம்ப மிகப்பெரிய செயல், இந்த செயல் செய்ய பெரிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் நாங்க செய்யும் போதே எங்களை லைவ்ல நிறைய பேர் ஒரு ஒரு வாட்டி நம்ம செய்ய போறோம், நிறைய ரெண்டு மூணு பேரா சொல்லுவாங்க அந்த வார்த்தையை.
கண்டிப்பாங்க.
இது நாங்க கேட்டது உண்டு. இந்த இத்தனை வேரியேஷன் இருக்குது. இப்ப இத்தனை வேரியேஷன் அவங்க கிட்ட இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து நம்ம செயல் செய்யும்போது வர பீப்புளோட தன்மையை பொறுத்து நம்ம அந்த அந்த வார்த்தையோட வேரியேஷன் வருது. ஆனா இப்ப நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, நம்ம அதை செய்யும் போது அதோட வலிமை எவ்வளவு பெருசு அப்படின்றத செய்யற நபருக்கு தெரியணும்.
நான் அதை உணரணும்.
செய்யற ஆமா, நீங்க அதை உங்களுக்கு அது நீங்க உணரணும், நீங்க அந்த வலிமையை கூட்டணும். அந்த வலிமை எவ்வளவு பெருசுன்றது அதுக்கான ஒரு நிர்ணயத்தை நீங்க தான் நிர்ணயிக்கணும்,
அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் நான் தான் கொண்டு வரேன்.
நீங்க தான் கொடுக்கணும். இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஜாப் பண்றோம், நம்ம ஒரு வேலை பாக்குறோம்.
ம்.
நம்ம வேலை பார்த்தா அந்த வேலை நான் ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்றேன். இப்ப அந்த ப்ராடக்ட் ரெடி பண்ண அந்த ப்ராடக்ட்டுக்கான பக்காவா ரெடி பண்ணணும் பார்ப்பேன். பக்காவா ரெடி பண்ணா அந்த ப்ராடக்ட் ரேட் எவ்வளவு வைக்கலாம் அப்படின்ற யார் சூஸ் பண்ண, நான் தான் சூஸ் பண்ணுவேன்.
கண்டிப்பா நான் தான் சூஸ்
இப்ப அதை நான் சூஸ் பண்ணா அந்த ரேட் யாருக்கு கிடைக்கும்? அந்த அந்த அதுல வர ரொம்ப நேரம் கிடைக்கும், எனக்கு தான் கிடைக்கும்.
எனக்கு தான்.
புரிஞ்சுச்சா? அப் அப்படி அதே போலதான் இந்த கருணையான செயலும் இந்த அன்பான செயலும் பிறகு நம்ம உதவி பண்றோம் அந்த மாதிரி செயல் தான். ஏன்னா இங்க எல்லா செயலுக்குள்ளயுமே எந்த செயல் ஒரு செயல் செய்தா அது எதிர் செயல் வரும். புரியுதுங்களா? இந்த நன்மை தீமை பிறர் தர வராதுன்னு சொல்றது அதுக்கு அர்த்தம் இதுதான். நீ எந்த செயல் செய்தாலும் அதுக்கு ஒரு எதிர் செயல் ஒன்று உண்டு. அப்ப அந்த எதிர் செயல் அப்படின்றது அப்ப நீ என்ன செய்யறன்னு ஒண்ணு இருக்குது. இப்ப இந்த செயலை செய்யற, இந்த செயலுக்கு எவ்வளவு வலிமையை கொடுக்குற, ஒரு செயலோட மட்டும் போகக்கூடாது. இது இந்த செயலை செய்யும்போது இந்த செயலோட மகத்துவம் என்ன, இதோட வலிமை என்ன, இதோட ஆக சிறந்த தன்மை என்ன, இது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு செய்யற நபர் அந்த உணர்வோட செய்யணும். சரி, இப்ப சொன்ன ஒரு ஒரு பொருளை செஞ்சேன்னா அந்த பொருளை ரெடி பண்ணி அந்த பொருளோட ரேட்டு கொடுக்க போறது நீ, அப்ப அந்த அதுக்கான ரேட்டு எவ்வளவு நிர்ணயிக்கலாம்.
இப்ப நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா அது எப்ப எப்படி நான் கையாளுறேன், எவ்வளவு மிக பெருசா பார்த்தேன்னா.
ஆமா, ஏன்னா நீங்க இது எந்த ஒரு பொருளுக்கும் சிறுசாவும் நம்ம தன்மை கொடுக்கலாம், பெருசாவும் தன்மை, மிக பெருசாவும் தன்மை கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
இப்ப அந்த சொன்ன அஞ்சு பேர் வந்து போனாங்களா, அஞ்சு பேர் அஞ்சு வருஷம் பேசினால அஞ்சு பேர் ஒரே வருஷம் பேசலாம், மிக பெருசுக்கும் பேசலாம்.
கண்டிப்பா. ஆமா.
பேசுற இடம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க இருக்கிற வாழ்ற வாழ்க்கைக்கான சூழ்நிலை அறிவு கூட அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாங்க, அது அவங்களோட ஓகே. ஆனா நம்ம நம்ம செய்யறோம். இப்ப நம்மளே என்ன பண்றோம்னா நார்மலா போறோம், தண்ணி வைக்கிறோம், நல்ல விஷயம், எல்லாம் சேர்ந்து செய்யறோம், நம்ம எதுவுமே செய்யறோம். அந்த மாதிரி இல்லாம செயலை செய்யணும். செய்யும் ஒரு வலிமை எவ்வளவு பெருசு, இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், எவ்வளவு நம்ம அதுக்கு பிஃபோரா வரணும் இதோட. ஏன்னா இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம்னா, இப்ப நம்ம வேலைக்கு போனா நமக்கு ஒரு கூலி கிடைக்கும். இப்ப அந்த கூலிக்கோசமா டைமுக்கு போவோம், சீக்கிரம் போகணும். இது ஓவர் டைம்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போவோம் போறோம்ல, ஏன்னா காசு அதிகமா கிடைக்கும்னு ஓனர் திட்டுவார் நம்மள, அதனால சீக்கிரம் போகணும். இந்த மாதிரி கணக்குலாம் இருக்குதா ஒரு வேலைக்கு போகும்போது?
கண்டிப்பா.
ஆனா இந்த செயலுக்குள்ள வரும்போது இதை விட மிகப்பெரிய ஒரு உந்துதல் அது கொடுக்கணும் இந்த செயலுக்கு.
பாத்துக்கலாம் அப்படின்னு இல்லாம.
ஆமா, அப்படிலாம் போகக்கூடாது. இந்த பாத்துக்கலாம், டைம் கிடைச்சா நாங்க வருவோம், ரிலாக்ஸா இருக்கும்போது நாங்க செய்வோம், முடிஞ்ச செய்வோம்.
உம் முடிஞ்சா செய்வேன் அப்படின்றாங்க.
இது வந்து என்னன்னா இந்த எண்ணங்கள் என்ன பண்ணும்னா உன்னை இந்த முடியாத வர முடியாத சூழ்நிலை உனக்கு அதை போத்துற சூழ்நிலை குறை, இந்த மாதிரி வேலை நடக்கும். அதுல நம்ம இந்த செயலுக்கு எப்படி நம்ம ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு ரெஃபரன்ஸ் கொடுக்குறோமோ, நம்ம ஒரு வேலைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, இல்ல நம்ம உடல்நல சரியில்லை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, நமக்கு எதனா தேவைன்னா நம்ம எப்படி ஓடுறோமோ, ரெண்டாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, ஏதாவது வெளியே போனோம் எவ்வளவு சீக்கிரம் எழுந்து கிளம்பி போறோமோ, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெஃபரன்ஸ் இதுக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இது இந்த இந்த இப்ப நான் சொன்ன இந்த எல்லா செயலுமே நார்மல், இது உலகில்.
இது எல்லாமே அவங்க ஆசைக்கோசம் அவங்க சந்தோஷத்துக்கோசம் செய்யற செயல். அதுக்கே நீங்க எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாமே இது எல்லாமே தோன்றும் மறைஞ்சும் போயிடும். எவ்வளவு துட்டு சம்பாதிச்சாலும் ஒரு நாள் அந்த செலவு பண்ணி காணாம போயிடும்.
ஆமாங்க. இன்னைக்கு இருக்கும் நான் அப்புறம் போயிடும்.
இன்னைக்கு வர சந்தோஷம் நாளைக்கு இல்லாம போயிடும். எல்லாமே மாறி எல்லாமே தோன்றி மறையக்கூடியது. ஆனா இப்ப நீ இந்த செயல், இந்த கருணையான செயல், இந்த அன்பான செயல், பிற உயிருக்கு எந்த அளவுக்கு நீ இறங்கி அந்த உதவி பண்றது, அந்த செயலுக்கு நீ கொடுக்குற ரெஃபரன்ஸ் இந்த இடத்துல நீ என்னென்ன கொடுத்த அதை அப்படியே அங்க கொடுக்கும். நீங்க கொடுக்கும் போது இந்த வாழ்க்கைக்கு தேவையான முழுவதுமான அறிவை நீங்க பெறலாம்.
நிச்சயமாங்க.
அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு சும்மா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கடவுள்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு அதை நோக்கி தான் இங்க மொத்தத்தோட பயணமும். அப்ப அந்த அது வழிபாடுன்னா என்ன அப்படின்றத இருக்குது. இப்ப நீங்க இருக்கிறதே ஆக சிறந்த ஞானின்னா வள்ளலார எல்லாரும் போற்றி பேசுற அளவுக்கு அவர் நூலை பத்தி, அவர் அவர் ஏற்பட்ட அனுபவங்களை பத்தி எல்லாம் போட்டிருப்பார். அவர் சொல்லிட்டு போன ஒரு வாஸ்தவம், ஒரு வார்த்தை இது. அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு. அப்ப நீ கடவுள் வழிபாடு பண்ண போற. இந்த செயலை செய்யறதுக்கான அர்த்தம் கடவுளை வழிபாடு பண்ண போற.
உயிரிழக்க செய்யறதுங்கிறது கடவுள் வழிபாடு.
வழிபாடுனா கடவுளை நீ அணுக போற, கடவுளை நீ பார்க்க போற, கடவுளுக்கே நீ ஒரு விஷயத்தை செய்ய போற.
அப்ப எந்த அளவுக்கு நான் உதவி செய்யணும்?
அப்போ ஆமா, இதுக்கு நீ எந்த அளவுக்கு முன்மொழியணும், எந்த அளவுக்கு நீ இறங்கி வரணும், எவ்வளவு எவ்வளவு அதுக்கு ப்ரிஃபரன்ஸை கொடுக்கணும், எந்த அளவுக்கு நீங்க அதுக்கு முன்னாடி முக்கியத்துவத்தை கொடுக்கணும்.
கண்டிப்பா முக்கியத்துவத்தை கொடுக்கணும்.
அப்போ அதோட இப்ப நீ கடவுளுக்கே நீ அந்த உபகாரியம் பண்ணக்கூடிய சூழல் நீ போற அப்படின்னா, அப்ப அதுக்கு நீ ஒரு வேலைக்கு போகும்போது எப்படி வரல, சீக்கிரம் போனாங்க அவங்க போய் என்ன பண்ணாங்க, ஏன்னா முன்னாடி பக்தி பண்ணாங்க இல்லையா?
அப்ப அதை விட நான் இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்.
ஆமா, இது ஏன்னா பல மடங்கு பண்ண, ஏன்னா இதோட ஒரு முக்கியத்துவமோ இதோட உனக்கு கிடைக்க போற ஒரு பெரிய தன்மையோ இந்த உலகமே யார் இந்த உலகமே இன்னான்றதை அறியக்கூடிய தகுதி கிடைக்கக்கூடிய ஒரு செயல் அது.
ஆமா, மிகப்பெரிய விஷயமாச்சு.
இதுதான் இறை வழிபாடு.
உண்மைங்க.
அறிவுநிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு சொல்றாருன்னா, அப்ப அந்த கடவுள் வழிபாடை பண்ண போற நீ எப்படி இருக்கணும், அதுக்கு எவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அது எவ்வளவு பெருசுன்னு நீ பார்க்கணும், எந்த அளவுக்கு உயர்வை நீ கூட்டணும், இந்த எண்ணத்தோட நீங்க அந்த செயலை அணுகும் போது அதுல இருந்து ஏற்படுற வெளிப்பாடு அப்பதான் உணர முடியும்.
நிச்சயமா.
ஏன்னா ஒரு பொருளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த முக்கியத்துவம் தான் திரும்பி உள்ள வந்து சேரப்போகுது. சொல்ல புரியுதுங்களா? என்ன சொன்னது, ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு நிர்ணயிக்கிற ரேட்டு நூறு ரூபாய் அப்படின்னா நூறு ரூபாய் உனக்கு வரப்போகுது.
உண்மை.
அந்த நூறு ரூபாய் கொண்டு என்ன தனி பெற முடியும், என்ன வாங்க முடியும்? அதுவே ஒரு பத்தாயிரம் ரூபாய்னா அதை கொண்டு என்ன வாங்க முடியும், என்ன அடையலாம்?
ஆமா,
அதே நீ பத்து லட்சம் சொன்னா என்ன வாங்க முடியும் தெரியல. பத்து கோடின்னா எப்பா இதுக்கு எல்லையே கிடையாது அப்பான்னு சொல்லிட்டேன்னா, நீ இந்த உலகில் நீ சொன்ன எந்த விலையே கிடையாதுன்னு சொல்லிட்டேன்னா, இந்த உலகில் இருக்கிற எல்லாத்தையும் மீது மீ அதுக்கு மே மேலான ஒரு அறிவு உனக்கு கிடைச்சிடும்.
நிச்சயமா. விலையே கிடையாது. நிச்சயமா
அந்த அந்த அறிவை இந்த உலகில வச்சு நீ அந்த அறிவை பெற முடியாது. உலகில் செல்வத்தை வச்சு அந்த அறிவை நீ பெற முடியாது, அந்த அனுபவத்தை நீ பெற முடியாது, அந்த ருசியை நீ ருசிக்க முடியாது. அந்த ஒரு இங்க நடக்கிற ஒரு நிகழ்வை பார்க்க ஒரு நார்மலா கண்ணில் பார்க்கிற விஷயத்தை தாண்டி ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அது பேரறிவு. இந்த அனுபவத்தை நீ பெறணும்னா நீங்க எதை கொண்டுமே பண்ண முடியாது, எதை கொண்டுமே அதை அறிய முடியாது. அதை அறியணும்னா இந்த செயலை இந்த அளவுக்கு நீ ஊன்றி போய் செய்யும் போது, இது இவ்வளவு உயர்வா நீ பார்க்கும் போது உனக்குள்ள ஏற்படுற அனுபவத்தின் வெளிப்பாட இங்க நீ எதை கொண்டும் பெற முடியாது. எந்த செல்வத்தை கொண்டும், எந்த நகையை கொண்டும், எந்த நிலத்தை கொண்டும், எதை கொண்டும் உன்னால பெற முடியாது.
நிச்சயமா வாய்ப்பே இல்லைங்க.
அப்போ நீ அந்த செயல செயலோட வலிமை எவ்வளவு பெருசுன்றது யார் நிர்ணயிக்கிறா? செய்யற நீ தான் நிர்ணயிக்கணும்.
நான் தான்.
அப்ப அந்த நிர்ணயம்ன்ற போது அதோட நிர்ணயம் என்னன்னா அதுக்கு நீ கொடுக்குற முக்கியத்துவம்.
அதோட அதுக்கு நீ கொடுக்குற ஒரு பெரிய ரெப்ரேஷன், அது எவ்வளவு பெரிய விஷயம், அது எவ்வளவு பெருசு பாது அப்படின்னு நீங்க செய்யற ஒரு ஒரு நபரும் சொல்லணும். அதை உணர்ந்து செய்யணும். அதை உணர்ந்து அதை சொல் அதை நீ உணர்ந்து செய்யும் போது சொல்ல ஆரம்பிச்சிருங்க. அதை சொல்லும் போதே உனக்குள்ள பிறர் வந்து சேர்த்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். நீ செயலை செய்யும் போது ஒரு அனுபவம், அதை நீ சொல்லி பிறர் வந்து செய்யும் போது இன்னொரு பேர் அனுபவம்.
கண்டிப்பாங்க.
இப்ப இந்த அனுபவம் கூட கூட தான் நான் சொன்னேன், அதோட அதோட மதிப்பெண்ணு கூடிக்கினே போகும். அந்த மதிப்பெண்ணுன்றது யார் கூட்ட போறா? நீ தான் கூட்ட போற. அந்த மதிப்பெண்ணை கூட்டி அந்த மதிப்பெண்ணை யார் பெற போறா? நீ தான் பெற போற. அப்ப நீ பெற போற ஒரு பொருளுக்கு எவ்வளவு ரெப்ரசன் நீங்க கொடுக்கணுன்றதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க எல்லா செயலுமே சிறந்த செயல். அதுல இந்த கருமையான செயலை ஒரு எறும்புக்கு நீங்க உணவு வைக்கிறீங்கன்னா அதுக்கு நம்மளோட எறும்புக்கு அது சிம்பிள் விஷயம் தான், ஈஸி தாங்க. சொல்றேன்ல நம்மள இது எதுக்கு சொல்றோம்னா, ஆமா இந்த இடத்துல ஈஸியா ஈஸியா ஒரு சக்கரை வச்சிடலாம்.
ஆமா.
நீ சக்கரை வைக்கிறது ஈஸி, அதை சந்தேகம் இல்லை. எறும்பு ஈஸியா சாப்பிட்றோம். ஒரு சக்கரை வச்சுன்னா ஒரு ஒரு நூறு இரநூறு எறும்பு சாப்பிடும். இதுவே ஒரு யானைக்கு நீ உணவு வைக்கணும்னா அவர் வேலை இல்லை.
கண்டிப்பா.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, எறும்புக்கு நீ உணவு வச்சாலும் அது பசி ஆறும், சந்தோஷமா இருக்கும், குழந்தை குட்டியோட வாழும். ஒரு யானைக்கு நீ உணவு வச்சாலும் பசி ஆறும், சந்தோஷமா இருக்கும், குழந்தை குட்டியோட வாழும்.
கண்டிப்பா.
என்ன மாற்றம் வந்துச்சு அதுல நீ யோசனை பண்ணி பாருங்க.
எந்த மாற்றமும்
இதுல ஒரே ஒரு விஷயம் இன்னும் மிக பெருசான, யானைக்கு நீ நூறு யானைக்கு உணவு வச்சா இடமே பத்தாது. இங்க நீ ஆயிரம் எறும்புக்கு உணவு வச்சாலும் இடம் போதுமானது.
கண்டிப்பா.
அப்போ எவ்வளவு சிறியதா இருக்கிற ஒரு செயலுக்குள்ள பெரிய ஒரு நன்தன்மை அதுல வெளிப்படுத்து பாத்தீங்களா?
மிகப்பெரிய தன்மை வெளிப்படும்.
ஒரு ஒரு பிடி சர்க்கரையில ஆயிரம் எறும்பு சாப்பிடும், சரிங்களா?
ஆமா.
ஒரு கவலம் சோறு வச்சாதான் ஒரு யானைக்கு கொடுக்க முடியும். ஆனா நம்மளை பொறுத்த யானைக்கு கொடுத்தா பெரிய விஷயம், எறும்பு கொடுத்தா சிறிய விஷயம். நம்ம இது நம்மளுடைய எண்ணத்து வெளிப்பாடு.
ஒரு சிறுமையா.
இது நடந்த ஒரு நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்த அந்த விதத்தை வச்சு நம்ம சிந்திக்கணும். அந்த சிந்தனை இருக்கக்கூடாதுன்னு நான். ஏன்னா கருணைன்ற ஒரு செயல், அந்த செயலோட எல்லை அதை செய்யற நபருக்கு கொடுக்கறது தான் எல்லை. அதை செய்யற நபர் எவ்வளவுக்கு எவ்வளவு வைக்கிறாரோ அதுதான் அதோட எல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா அது அவங்களோட தன்மையும் தரத்தையும் பொறுத்து அதுக்கு கொடுக்குற அவங்க அந்த பயம், பக்தி, அதுக்கு மேல வைக்கிற அன்பு, அதை பார்த்த உடனே அடிப்பணிதல், அது நானா இருக்கிறன்ற ஒரு உணர்வு, அந்த உணர்வோடு நீ கலந்து போகும்போது இதோட உயர்வு தன்மை எங்க போகும்னா சொல்ல, இந்த செல்வத்தால் இதை பெற முடியாதுன்ற அளவுக்கு உன்னோட அறிவு போகும். நீ அதை அனைத்தையும் தாண்டி போகும். அப்ப அந்த அளவுக்கு ஒரு அந்த அதுக்கான அவ்வளவு புரிதல் யார் கொடுக்குறா? நீ தான் கொடுக்குற. ஏன் நீ கொடுக்குற அப்படின்னா ஒரே விஷயம் புரிஞ்சுக்கணும், அந்த செயல் வேற, நீ வேற இல்லை. அது செயல், ஆமா, அந்த செயலே நீ தான்.
நானே அந்த செயலா இருக்கேன்.
அதை நீ உணரணும் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கணும்னா செயலை செஞ்சு அந்த எண்ணத்தோடையும் போகணும், அதுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை எவ்வளவு கொடுக்குறன்ற அந்த தன்மையோடையும் அந்த செயலை செய்யணும்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இந்த செயலை நான் செய்யும் போது நான் வந்து எவ்வளவு பேசுறேன், நான் எவ்வளவு பேச முடியுதுன்னா அதுல உள் உணர்ந்து போயிருவேன். நான் இப்ப அந்த எறும்புக்கு உணவு வைக்கும் போது அந்த எறும்பாவும் நான் மாறுறேன், அதுல இருக்கிற உணவாகவும் மாறுறேன், அந்த உணவு ருசிக்கக்கூடிய ருசிக்கிற தன்மையாகவும் நான் மாறுறேன், அந்த உணவு வைக்கக்கூடிய நபராகவும் நான் மாறுறேன். இந்த அளவுக்கு ஒரு உணர்வு தன்மை நம்மளுக்கு வெப்பம் ஆகும்னா ஆகும். எப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த செயலுக்கு நிகர் வேற செயலே இல்லைன்ற அளவுக்கு எண்ணங்குது.
இல்ல.
அப்போ அது ஒரு அறிவு. அந்த அறிவை பெறணும்னா இங்க எதை கொண்டு பெற முடியாது. அந்த அறிவை பெறணும், அந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை கொண்டு பெறணும். அந்த அன்பை செய்யும் போது அந்த அன்புக்கு நீ கொடுக்குற மதிப்பெண் எந்த அளவுக்கு நீ அதுக்கு எவ்வளவு பெருசுன்னு நீ நினைக்கிற. இறைவன் ஒரு பொருள், அந்த பொருள் இறைவனே இந்த செயல்தான்பா, இதுதான் இறைவனே உணரக்கூடிய, இறைவனே புரிஞ்சுக்க, இறைவனா மாறக்கூடிய செயல் இதுதான். அந்த எண்ணம், ஆமா, அந்த எண்ணத்துல நீ அதை செய்யும் போது, அந்த எண்ணத்துக்கு அதுக்கு ஓடி வரும்போது, அந்த எண்ணத்தோட சீக்கிரம் ஒண்ணு செய்யணும், எல்லாருக்கும் நானும் வரணும், நானும் அதுக்கு சீக்கிரம் ஒண்ணு செய்யணும்.
அப்ப எவ்வளவு நம்ம வளைச்சு பார்க்கணும். கண்டிப்பா
அந்த செயலை சாப்பிடும் போது அந்த ஜீவராசி எவ்வளவு பசி அடங்கும், அது குழந்தை குட்டி எவ்வளவு சந்தோஷமா வாழும், அது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், அந்த மகிழ்ச்சின்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா இதே மகிழ்ச்சி தான் நான் தேடுறேன், நான் ஓடுறேன், நான் ஓடிறேன், இதே மகிழ்ச்சியை பிற ஜீவராசிக்கு நான் கொடுக்க போறேன். அதை கொடுக்கும் போது அதோட ஆனந்தத்தின் வெளிப்பாடா, எப்பா நீ ஏற போற ஏற சொன்ன ஒரு ஒரு நம்ம ஒரு முடியாது, ரொம்ப கஷ்டப்பட உணவு கொடுத்துச்சுன்னா பா கடவுள் மாதிரி ஒரே சொல்லுவான், கடவுள் மாதிரி கொடுத்த போனோம் ஒரே.
கடவுள் மாதிரி.
ஏன்னா அந்த செயலுக்கு ஒரே பொருள் மட்டும்தான். நீங்க கடவுள் இறைவன் சொல்ற பொருளுக்கு அர்த்தமே இல்லை. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குதுன்னா அன்புன்ற ஒரு செயலை யாரு செய்தாலும் இந்த இவ்வளவு பெரிய சொல்லு ஈஸியா ஒரு நபரால் உங்களுக்கு பதிக்கப்படும்.
நிச்சயமாங்க.
ஏன் அது பதைக்கப்படுது, அது ஏன் விதைக்கப்படுதுன்னா இந்த செயல் தான் நீங்க சொன்ன கடவுள்ன்ற அர்த்தமும் அதுக்கு பேர் அன்பு.
ரெப்ரஸ் பண்ணுது.
அதை ரெப்ரசன்ட் பண்ணணும், அதுக்கு பேர் தான் அன்பு, அதுக்கு பேர் தான் கருணை. இந்த செயலை செய்யும்போது உள்ள ஒருமை குணம் வரும். இந்த எண்ணத்தோட நீ போயிட்டேன்னா ஒருமை வரும். ஒருமை குணம் வரும்போது நான் சொல்ல பாருங்க, அந்த எறும்பு நீ ஒண்ணுதான். நான் சொன்ன தண்ணி பாத்திரம் வைக்கிறோம், ஏன் தண்ணி பாத்திரமும் நான் தான், அதுல ஊத்துற தண்ணியும் நான் தான், அதுல மேல உட்காந்து கூடிய சிட்டுக்குருவியும் நான் தான், அதுக்கு தண்ணி ஊத்துற நபரும் நான் தான்.
கண்டிப்பா.
இந்த அளவுக்கு உணர்வு தன்மை நுட்பமாகும். ஏன் உணர்வு தன்மை நுட்பமாச்சுன்னா நீ அந்த அளவுக்கு அதை உயர்வா பார்த்துட்ட, அந்த உயர்வோட தன்மை உன் உயர்வு என்னன்னு அது வெளிக்காட்ட போகுது, வேற ஒண்ணும் இல்ல. இங்க எதுவாயினும் நீ கொடுக்கறதே அதுக்கு மதிப்பெண்ணு, நீ கொடுக்கறதே அதுக்கு ரெப்ரேஷன், நீ கொடுக்கறதே அதுக்கு பெரிய தன்மை கொடுக்கும். அந்த பெரிய தன்மை நீங்க அது கொடுத்தோம்னா அது அப்படியே திருப்பி உனக்கு கொடுக்க போகுது. ஏன்னா நீ எதை போடுறீ அது திரும்பி உன்கிட்ட வரப்போகுது. அப்ப எந்த அளவுக்கு அதை உயர்வாகவும் பெருசாகவும் மிக சிறந்ததாகவும் நீங்க பாக்குறீங்களோ அந்த பார்வையின் வெளிப்பாடு, அந்த பார்வையின் ரிப்ரேஷன் உன்னை வந்து தாக்க போகுது.
நிச்சயமா.
உன்னை தாக்கும் போது உனக்குள்ள இருக்கிற அனைத்து விதமான செல்லுகளோட தன்மை மாற்றம் அடைய போகுது. மாற்றம் அடைஞ்சு நான் மனிதனே அல்ல, நானே இங்க அனைத்துமா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உணர்வை புரிஞ்சக்கூடிய செயலை உனக்கு நீயே செய்து கொள்ளலாம். அதுக்கான வழி கருணை ஒண்ணு சாதனமா செய்யணும்.
உண்மை, உண்மைங்க.
அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். அந்த செயலை இந்த இந்த டைப்ல நீங்க போனீங்கன்னா, செயலை செய்யும்போது இந்த எண்ணத்தோட போய் செயலை செஞ்சீங்கன்னா அதுக்கான நீங்க கொடுக்குற ஒரு பர்பஸ் எவ்வளவு பிக்கஸ்டா கொடுக்கணும் கொடுங்க. ஏன்னா இந்த இந்த செயல்ல வர ஒரு பெரிய ஒரு தன்மை மாற்றம் வேற எதுக்குள்ளயும் வராது. அப்போ அதுக்கு நம்ம முக்கியத்துவத்தை எந்த அளவுக்கு கொடுக்கணும்னு கொஞ்சம் எல்லாம் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நான் இந்த செயலோட தன்மை நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னா தான் இந்த செயலுக்குள்ள உள்ள ஊன்றி வர முடியும். நீங்க சொல்லுங்க, நான் செய்யற நிக்க முடியல, அதை செய்யறதுனால கண்டினியூ பண்ண முடியல. ஏன் நீங்க மேலாப்புல பாக்குறீங்க? எல்லாரும் செயலு செய்யறோம், எனக்கு உணவு வைக்கிறோம், மனித உணவு நல்ல விஷயமா, அதை செஞ்சா ஒரு பாவம் போகும் புண்ணியம். ஏன் இது அப்படி கிடையாது. அந்த செயலோட வலிமை நீ சொல்றதை பொறுத்து கூட போகுது, நீ கொடுக்குற மதிப்பெண்ணை பொறுத்து அது உயர போகுது.
கண்டிப்பா.
நீ எந்த அளவுக்கு அதை பெருசா நீ பாக்குற அவ்வளவு பெரிய தன்மை நீ உணர போற, நீ புரிஞ்சுக்க போற, நீ தெரிஞ்சுக்க போற.
அப்போ நீ எப்படி இருக்கணும், அப்ப அது எப்படி பண்ணணும்? ஒரு எறும்புக்கு உணவு வைக்கும் போதே சும்மா அந்த அந்த எப்பா எறும்புக்கு நான் உணவு வைக்க போறேன், ஆக மொத்தம் ஒரு உயிருக்கு நான் உணவு கொடுக்க போறேன். ஒரு உயிருக்கு நான் உணவு கொடுத்தோம், உணவு கொடுத்தோம், ஒரு உயிர் கொடுத்தோம், புரியுதா? உயிரை கொடுக்க முடியும்னா அப்ப அந்த உயிரை கொடுக்கக்கூடிய செயலை நான் செய்ய முடியும்னா அப்ப நான் யாருன்ற தன்மை, அப்ப அந்த இந்த நான் யாருன்ற தன்மை எனக்கு புரிய வைக்கணும்னா அப்ப அந்த செயலோட உயர்வு என்ன, அதோட வலிமை என்ன, அதோட மிகப்பெரிய தன்மை என்ன, அதோட சக்தி என்ன, அதோட ஆற்றல் என்ன, அதோட அறிவு என்ன, இதுதான் நீங்க இறைவன் சொல்ற ஒரு தன்மை இந்த செயலுக்குள்ள அடங்கி இருக்குது. நீ இந்த அளவுக்கு அதை சிந்திக்கும் போது மட்டும்தான் இந்த வெளிப்பாடான தன்மை வந்து உனக்குள்ள நடக்கிற நிகழ்வை மாற்றம் பண்ணும். உன்னால உனக்கு நன்மை பண்ண முடியாது. இந்த செயலை நீ இந்த அளவுக்கு ஊன்றி செய்தால் உனக்கு உன்னால் நன்மை பண்ண முடியும். உன் நன்மையை உன்னால நீயே பண்ணிக்க முடியும். அந்த நன்மையை நீ உன்னால் நீ பண்ணிக்கிறதுன்றது தான் அந்த செயலுக்கு நீ கொடுக்குற ரெப்பரேஷன், அதுக்கு நீ கொடுக்குற முக்கியத்துவம், அதுக்கு நீ கொடுக்குற ஒரு முழு இறை வழிபாடுன்னு சொல்லி அப்புறமும் நம்ம அதை ரொம்ப சிறுமையா பார்ப்போம், போய் செய்வோம், டைம் இருந்தா போவோம், இல்லைன்னா போவோம்.
ஐயா, அந்த இறை வழிபாடு கூட பாத்தீங்கன்னா அது எப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இப்போ நான் ஒரு போய் ஒரு டாகுக்கு, ஒரு நாய்க்கு போய் பிஸ்கெட் வைக்கிறேன், ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறேன், ஒரு தானிய கூட்டுல தானியத்தை ஃபில் பண்றேன்ற போது நான் அதை செய்யும் போது எனக்குள்ள மேலான ஒரு குழந்தைங்க தான் சொல்லுவாங்கய்யா.
அதான் சார் இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த எண்ணத்துல போறோம். இப்ப குழந்தைகளுக்கு வந்து இயல்பாவே அது அப்படிதான் செய்யும்.
ஆமா.
அது வந்து அது சாப்பிடுற மாதிரி உணவு வைக்கும். நீங்க பாத்துருக்கீங்களா?
ஆஹ் கண்டிப்பா.
ரொம்ப ஒரு அப்படியே அது சாப்பிடுற, அது சாப்பிட்டு கொஞ்சம் கட்சி வைக்கும் எல்லாம் பண்ணும்.
ஆமா.
ஏன்னா அதுக்கு அந்த குழந்தைக்கும் அதுக்கும் தான் தெரியும், நான் வேற இல்லை அது வேற இல்லை, அந்த குழந்தைக்கு தெரியும்.
அது நிச்சயமா.
அது வளர வளரதான் அதுக்கு அது மறைஞ்சு போகும். ஆனா நம்ம வளர்ந்ததுனால நமக்கு அது மறைஞ்சு போயிருது. அது மறைஞ்சதுனால அதனாலதான் ஞானிகள் தோன்றி ஒரு ஒரு விஷயத்தை அவங்க அனுபவிச்சுதான் நம்மளுக்கு வெளியே பாடமா கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஆனா அந்த பாடத்தை நம்ம எந்த அளவுக்கு ரெட்டிப்பா பாக்குறோம், நம்ம எந்த அளவுக்கு உயர்வா பாக்குறோம், நம்ம எந்த அளவுக்கு அதை உயர்வா செய்யறோம். ஏன்னா நம்ம செய்யற செயலுக்கு நம்ம உயர்வு காட்டல அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது, பிறர் அதை காட்டுறது கஷ்டம்.
ஐயா, இந்த குழந்தைங்க சொல்லுவாங்க, அந்த இது தொடும்போது நான் என்ன இது பண்ற மாதிரியே இருக்கு, நான் ஒவ்வொரு விஷயமா அதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து சொல்லுவாங்க.
ஏன்னா இதுதான் என்ன குழந்தைகளோட தன்மை, குழந்தையும் இறைவனும் ஒண்ணுன்னு சொல்றான். அதுக்கு அர்த்தம் இதுதான், அதுவும் இது ஒண்ணு. இப்ப அந்த தன்மை நீ உணரணும் அப்படின்னா நீ அந்த குழந்தையாக மாறணும். அந்த குழந்தையாக மாறினா அந்த எறும்புக்கு நீ உணவு கொடுக்கும், எறும்பு நான் ஒண்ணுன்ற தன்மையில பார்க்கணும். அந்த எறும்போட உன்னோட தன்மை அப்படியே கலக்கணும். ஒரு ஒரு ஜீவராசி உணவு எல்லாமே சின்ன செயல் கிடையாது சார். ஜீவகாருண்யன்றது சின்ன செயல் கிடையாது, அது கடவுள் வழிபாடு. அறிவுநிலை தெரிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு. அப்ப நீ கடவுள் வழிபாடு பண்ண போற, கடவுள் வழிபாடுன்றத முழுமையாக்கக்கூடிய ஒரு இடமே இந்த ஜீவகாருண்யன்ற ஒரு செயல் தான். இதுதான் முழுமையாக்கும், முடிவாக்கும், இறுதியாக்கும். நீ யாருன்ற பேரான புரிதலை கொடுக்கக்கூடிய அந்த செயலுக்கு நம்ம கொடுக்குற ரெப்ரசன் தான் அது திரும்பி உனக்குள்ள வரப்போது ஒரு பெரிய அனுபவமா, பெரிய மாற்றமா, நீ யாருன்ற ஒரு பெரிய புரிதலே அது கொடுக்க போகுது. இந்த செயலை நம்ம ஊன்று செஞ்சு நான் சொல்ற விதத்துல நீங்க பண்ணீங்கன்னா இந்த உலகத்துல நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்குமே நம்ம ஸ்டாப் பண்ண முடியும். ஏன்னா அன்புன்ற ஒரு தன்மை அனைத்துக்குமே இருக்குது, அனைத்துக்கும் தேவையா இருக்குது, அனைத்து நாள கொடுக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்குது. அதுக்குதான் அன்புன்றத நான் வந்து ஃப்ரீன்னு சொன்னேன். அன்புன்னா அதுக்கு பேர் ஃப்ரீன்னு அர்த்தம். ஏன்னா இங்க எல்லாமே ஃப்ரீயா கிடைக்குது. நான் வந்து நான் வந்து உள்ள வந்திருக்கிறேன் தெரியல, மழை பெய்யுது தெரியல, இந்த பூமி இருக்குது தெரியல, காற்று இருக்குது, எல்லாமே ஃப்ரீயா கிடைக்குது. நம்ம கையகத்துக்கு வந்ததுனால அப்புறமா எல்லாத்துக்குமே நம்ம ஒரு விலை வைக்கிறோம், அதுக்குன்னு ஒரு தன்மை வைக்கிறோம், அது இப்படிதான் அப்படிதான் நம்ம சொல்றோம். அப்ப அந்த இயற்கையே நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுக்குற ஒரு பொருள் நம்ம ஒருத்தருக்கு ஃப்ரீயா கொடுக்கணும், அதுக்கு பேர் அன்பு தான். அப்ப அந்த அன்புன்ற ஒரு விஷயத்த நீங்க எந்த அளவுக்கு ஆழ்ந்து போறீங்களோ, நீங்க யாருன்ற புரிதலையும் இங்க நடக்கிற நிகழ்வுக்கு அனைத்துக்குமே ஒரு நித்தியமான இன்பத்தை கிடைக்கக்கூடிய கிடைக்கணும், இது நடக்கும் இது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் உங்களால உணர முடியும். உணர்ந்து நம்ம எல்லாரும் நித்தியமான பேர்ம நிலையை நம்ம எட்டணும்னா நம்ம இந்த செயலை செய்யும் போது கருணையான செயலை செய்யறதுக்கு நம்ம போகும்போது ரொம்ப முன்மொழியணும், ரொம்ப முன்னாடி வரணும், அது ரொம்ப ஆழ்ந்து செய்யணும். அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை இதுக்கு உன்னால எது பெருசுன்னு நினைப்பு உன் அறிவுக்கு அந்த பெரிய தன்மையை கொடுக்கணும். அது நீ செய்ய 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 இன்னும் பெரிய தன்மை நீ கூட்டிக்கினே போவ. அதோட வலிமையை கூட்ட கூட்ட அந்த வலிமையை கூட்டுறது மட்டும்தான் உன் வலிமையை கூட்டுறதுக்கு சமம்.
உண்மைங்க.
இதுதான் விஷயம். இந்த செயலை நம்ம ஊன்று செய்யும்போது ஒரு பெரிய அனுபவமும் நம்ம யாருன்ற புரிதல் நம்ம பெறலாம். இந்த இயற்கையில் நடக்கிற நிகழ்வுல அனைத்து நிகழ்வுக்குமே நம்ம முழுமையான சொல்யூஷன் சொல்லலாம். ஏன்னா இங்க வலி ரொம்ப அதிகமா இருக்குது. ஒரு ஒரு உயிர் படுற துன்பம் வார்த்தையால் சொல்லி முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வலி வரும்போது தான் தெரியும் அந்த வலியோட வேதனை என்னன்னு. அப்ப அந்த வலியோட வேதனை இங்க எவ்வளவு இருக்குதுன்றதை நம்ம கருமையான செயலை செய்யும் போது மட்டும்தான் நம்ம அதை உணர முடியும். ஏன்னா பிறரை நோக்கி போகும்போது மட்டும்தான் நீ யாருன்னு உன்னால அறிய முடியும். நீ பிறரை நோக்கி போகாத வரைக்கும் உன் அறிவை உன்னால உணர முடியுமான்னா சும்மா ஒரு சிறிதளவே உணரலாம். அது எப்படின்னா இங்க இந்த பழக்கமா இங்க எல்லாரும் சொல்றதை கேட்டு அதை புரியுது. ஆனா பிறரை நோக்கி நீ பயணப்படும் போது மட்டும்தான் முழுமையான அறிவும் நீ யாருன்ற பெரிய புரிதலையும் உன்னால உணர்ந்து தெரிஞ்சு நீயே அதுவா மாறி இங்க இயற்கையில நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்குமே உங்களால தீர்வு சொல்ல முடியும். அதுக்கு கருமையான செயலை நம்ம எல்லாரும் செய்யணும். அந்த செயலை செய்யும்போது ரொம்ப ஊன்று செய்யணும். அந்த செயலுக்கு கொடுக்குற எண்ணத்தை அதுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் நீங்க கொடுக்கறத பொறுத்தா இருக்குது அதோட முக்கியத்துவம். அப்ப அந்த முக்கியத்துவத்தை நம்ம எவ்வளவு பிக்கஸ்டா கொடுக்குறோமோ அது திரும்பி உங்களுக்குள்ள வந்து பெரிய மாற்றத்தை உங்களை உருவாக்கி கொடுத்து நீயே அனைத்துமா இருக்கின்ற ஒரு பெரிய புரிதலை அது புரிய வைக்கும். அறிவு நிலை தெளிவதற்கு உயிரிறக்கமே கடவுள் பண்ண அந்த செயலை நம்ம ரொம்ப சிறப்பா பண்ணணும்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.